இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சிந்தாமணி யோகா கற்றுக்கிறதுக்காக பார்வதி வீட்டை வந்து நிற்கிறார். அதை பார்த்த பார்வதி உங்களுக்கு யோகா கற்றுக்கிறதுக்கான ஆர்வம் இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு விஜயாவும் சிந்தாமணிக்கு யோகா சொல்லி கொடுக்க சம்மதிக்கிறார். மறுபக்கம் வந்து சிந்தாமணி மீனாவை விஜயாவை வச்சு வீட்டை விட்டு வெளியேற்றலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். இதனை அடுத்து பார்வதி யோகா செய்ய வந்தவர் பார்த்து கொண்டிருக்கிறார். பிறகு வீட்டை வந்த விஜயா மீனா எதுவுமே சமைக்காமல் நித்திர கொள்றதை பார்த்து கோபப்படுகிறார். இதனை அடுத்து மீனாவுக்கு தண்ணியால் ஊத்துறார். அதை பார்த்த முத்து விஜயா மீது கோபம் கொள்கிறார். பிறகு அண்ணாமலை விஜயா கிட்ட எதுக்காக இப்படியெல்லாம் செய்கிறான்னு சொல்லி பேசுகிறார். இதனை தொடர்ந்து எல்லாரும் விஜயாவை பேசி கொண்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு முத்து வந்து விஜயா கிட்ட மீனா இங்கே வேலை செய்யவா இருக்கிறாள்னு சொல்லி கேட்கிறார். மேலும் விஜயாவை சமைக்க சொல்லுகிறார் முத்து. அதனை அடுத்து அண்ணாமலை ரூமுக்கு வந்து நிற்கிறத பார்த்த உடனே விஜயா கோபத்தில் ரூமை விட்டு வெளியே போகிறார். ஆனால் அண்ணாமலை விஜயாவை பின்னுக்கே வந்து போய் நீ செய்த வேலை சரியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு விஜயா நீங்கள் சொல்கிறது சரி, ஆனால் ஏன் மீனா முன்னாடி பேசினீங்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து அண்ணாமலை விஜயாவுக்கு அட்வைஸ் பண்ணுகிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.